வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேரிலும் முதலாவதாக யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா பெரிய பையன். என்ன பேர் பிள்ளைக்கு?
தனுஷ்.
தனுஷன். ஸ்கூல்ல என்னடாலும் சிரிப்பீங்களோ தனுஷன்?
ஆ
அடி விழுந்தாலும் சிரிப்பா அல்லது?
ஓகே.
அப்ப என்ன மேல கோவம் வரும்? அடிக்க சிரிச்சா அடிச்சா என்ன செய்யறது? நாங்கள் அழுவம் தானே. சரி, ஓகே.
நான் சிரிச்சு கொண்டே இருப்பேன்.
அதான் அவன்கிட்ட கோவப்படுத்துற ஆயுதம் போல. அப்படியே அப்ப அடிக்காம போயிடுவீங்க. இன்னும் அடிதான் மேடம் சிரிச்சு கொண்டிருக்க. சரி, ஓகே. அப்பாவுக்கு என்ன பேர்?
பாலேந்திரன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
கிருபா.
கிருப்பா. என்னத்துக்கு அடி வாங்கி சிரிச்சிருக்கிறீங்க?
எழுத்து புள்ள விடுறது,
வேற?
சண்டை பிடிக்கிறது, குழப்படி செய்கிறது பள்ளிக்கூடத்தில்.
சரி, அம்மாவும் அப்பாவும் என்னத்துக்கு அடி வாங்கியிருக்கிறீங்க?
ஆ
அம்மாட்டையும் அப்பாட்டையும் என்னத்துக்கு அடி வாங்கியிருக்கிறீங்க? ஒன்றுக்கும் இல்லை. ஓகே. அப்போ டீச்சர் இன்னும் கூட அடிப்பா. என்ன பேர் டீச்சருக்கு?
ஃப்ளோரன்ஸு.
சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
5.
எந்த ஸ்கூல்?
F9.
Jaffna Hindu primary. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வேறு விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அவர் இன்ஜினியராக வரணுமெண்டு ஆசை.
இன்ஜினியர்.
ஏன் எழுத்து பிள்ளை வர நீங்கள்? ஆ, ஸ்காலர்ஷிப் தானே இந்த வருஷம். அப்போ எழுத்து பிள்ளை விட்டால் மார்க்ஸ் எல்லாம் போயிடுமே. நிறைய வாசியுங்க. நிறைய வாசிச்சிங்கன்னு சொன்னால் எழுத்து பிள்ளை விட மாட்டேன். அடியும் வாங்கதில்ல, சிரிக்கவும் தேவையில்லை நாங்கள். சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
நான் ஒரு தங்கச்சி.
தங்கச்சிக்கு என்ன பேர்?
கானுசா.
கானுஷா. என்ன செய்கிறா கானுஷா? எத்தனை மணி படிக்கிறா?
3.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறா. அப்போ தங்கச்சி நீங்களும் சண்டை பிடிக்கிறீங்களோ? என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க?
சொல்லிட
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க பாப்பா, என்னத்துக்கு சொல்றேன். அப்படி என்ன சொல்லிடாத சண்டை, என்னத்துக்கு சண்டை பிடிக்கிற நீங்க? எனக்கு மட்டும் சொல்லுங்க.
காலால் உதைகிறது, அடிக்கிறது, பிறல்ற ரெண்டு பேரும்.
ஆ, ஐயோ ஐயோ. அப்போ யார் விளக்கு பிடிக்கிறது?
ஆ
விளக்கு யார் பிடிக்கிறது? வீட்டை வந்து சண்டையை தீர்த்து வைக்கிறது யார்? சமாதானப்படுறவ யார்?
ஆ அப்பா.
அம்மாவா அப்பாவா? அப்பா பாவம், அப்பா தான் பாவம். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல தேவாரம் பாடுவோமே. ம், பாடுங்க.
திருச்சிற்றம்பலம் பொன்னார் மேனியனே புலித்தோளையரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மலர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மலர் பாடியுன் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம்.
ஓகே, எந்த கடவுள் பிள்ளைக்கு பிடிக்கும்?
சிவபெருமான்.
சிவபெருமானை பிடிக்கும். அப்போ யார் அது அந்த பொன்னார் மேனியன்?
சிவபெருமான்.
சிவபெருமான் தான். சரி, ஓகே. போயிருக்கிறீங்களா சிவன் கோயில்?
ஆ
சிவன் கோயிலுக்கு போயிருக்கிறீங்களா? எந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க? எந்த எந்த சிவன் கோயிலுக்கு போயிருக்கிறீங்க?
எங்களோட பள்ளிக்கூடத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதுக்கு போனேன்.
ஓகே.
வேறு அந்த நல்லூருக்கு போகிறது ரோட்டில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதில் போயிருக்கிறேன்.
ம்,
வேறு கொழும்புல ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த மூணு தான் போனேன்.
இந்த மூன்றுக்கு தான் மன்னாருக்கெல்லாம் போயில. இப்போ இனித்தான் போகிறது. ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் பண்ணி அப்புறம் தான் போகிறது. எல்லா சிவன்கிட்டையும் போய் கும்பிட்டுட்டு வர்றது என்ன? சரி, ஓகே. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஃபுட்பால்.
ஓகே, யாரோட விளையாடுவீங்க வீட்டில்?
ஆ
தங்கச்சியோட. அதான் அந்த உருண்டு பிரண்டு அடித்து காலால எல்லாம் ஃபுட்பாலை காணிக்கா. தங்கச்சியாக்கி அடிக்காத வரைக்கும் சந்தோஷம், அழாத வரைக்கும்.
ம்
அவவும் சிரிப்பாக அடிச்சா அழுவா அழுவா.
இல்லை.
ஆ, டெனிசன், அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
உடனே அழுவேன். ஆங்கில பேச்சு.
சரி, நீங்களே பேசுங்க.
My country is Sri Lanka. My country is small island. It is all Indian Ocean. It is 9 provinces. It is 25 district.
Thank you.
Thank you.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டெனிசன் வந்து உங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறேன். டெனிசன், எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்கள்? ம், ஒரு இடம் போனது இல்லையாடா?
போனேன்.
எங்கே போனீங்க?
கொழும்பு போனேன்.
ம்
வேறு பேராதனை தாவரிய பூங்காவுக்கு போனேன்.
ம்,
வேறு கால்
சரி. அந்த பூங்கால என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
அழகிய தாவரங்கள்.
அழகிய தாவரங்களா? என்ன அழகிய தாவரம் இல்லையா யாழ்ப்பாணத்தில்? ஆ, ஸ்பெஷலாக எதுனா ஒரு பூ இருக்குன்னு தான் அதில் போய் நீங்கள் பார்த்ததில். ம், என்ன
பேர் தெரியாது.
பேர் தெரியாத நான் பார்த்து ரசிச்சுட்டு வந்தாச்சு. தங்கச்சி நீங்களும்?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா. சரி, அம்மா அப்பா என்ன வேலை செய்யணும்?
அப்பா ஆட்டோ வர்றார், அம்மா வீட்டார்.
ம், அம்மா வீட்டே இருக்கிறான். சரி, ஓகே. அப்போ யாரெல்லாம் போனீங்கள் பேராதனியாக்கு?
நான், தங்கச்சி, அப்பா, அம்மா.
ஓகே, சரி. கொழும்பில் என்ன பார்த்த நீங்கள்?
கொழும்புல தாமரை கோபுரம்.
வேறு
வேறு அந்த
மிருக காட்சி சாலைகள்லாம் போனது.
மிருக காட்சி இதில் போனேன்.
ஓகே, சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க?
ஒரு நாள் காட்டில் முயலும் என்ன முயல் போய் கொண்டு இருந்துச்சாம். அப்போ முயல் ஆமையை பார்த்து கேட்டுச்சாம், நானும் நீயும் ஓட்ட போட்டி வைப்போமோண்டு. அப்போ ரெண்டு பேரும் ஓடிக்கொண்டு ஓட்ட போட்டி வச்சு முயலும் ஆமையும் போட்டியை தொடங்கிச்சினாமாம். அப்போ முயலும் ஆமையும் ஓடிக்கொண்டிருக்க முயல் போகிற வழியிலேயே ஒரு மரத்துக்கு கீழே மரம் நிழலுக்கு கீழே நித்திர கொண்டுட்டாம். அப்போ ஆமை மெதுவாக மெதுவாக ஊந்து ஊந்து வந்து போட்டியை முடிச்சிச்சு.
ஓகே, முயல்
முயல் நித்திர கொண்டு பிறகு ஒழும்பி பார்த்தா தான் தெரியும் போட்டி என்று. பிறகு ஒழும்பி ஓடிச்சு செகண்ட் பிரைஸ்.
என்ன செய்கிறது? நீங்கள் எத்தனை மணி வரை நித்திரை கொள்ளுவீங்க? நீங்கள் எத்தனை மணி வரை நித்திரை கொள்ளுவீங்க? எத்தனை மணிக்கு எழும்புவீங்க காலமை?
4 மணிக்கு.
எத்தனை மணிக்கு படுப்பீங்க?
11:30 10 மணிக்கு
அப்போ ஸ்கூலில் போயிட்டு நித்திரை தூங்கி தூங்கி விழுகிறதோ? அப்போ சரி, 4 மணிக்கு கிளம்பி என்ன செய்வீங்க?
படிப்பேன். படித்து போட்டு பிறகு 6:30க்கு வகுப்பு இருக்கும். அப்போ குளிச்சு கிளிச்சு போட்டு நான் போயிடுவேன் பள்ளிக்கூடத்துக்கு.
11 மணி வரை? 11
1 மணி வரை, 1:30.
இரவு.
11 மணிக்கு இரவு 8:30 கிளாஸ் முடித்து வந்து போட்டு படித்து போட்டு வேறு படுத்து.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டேனசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வெளியே திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா பொண்ணு வந்து இருக்கிறா. என்ன பேர் பொண்ணுக்கு?
நாஸ்திகா.
நஸ்திகா. நஸ்திகா, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
4.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Uduvil girls college.
Okay, டீச்சருக்கு என்ன பேர்?
Lejina miss Udayakumar.
Okay, ரெண்டு டீச்சரோ ஒரு டீச்சரோ?
ஒரு
ஓ, ஃபுல் நேம் சொன்ன நீங்களே டீச்சர்கிட்ட. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போகிறீங்க நஸ்திகா?
பாட்டு.
யார் பிள்ளைக்கு நஸ்திகான்னு பேர் வச்சது?
அம்மா.
அம்மா. சரி, ஓகே. என்ன பாட்டு பாட போகிறீங்க?
ஒன்று யாவர்க்கும் தலை.
பாடுங்க.
ஒன்று யாவர்க்கும் தலை ஒன்று, இரண்டு முகத்தில் கண்ணிரண்டு, மூன்று முற்காலிக்கு கால் மூன்று, நான்கு நாற்காலிக்கு கால் நான்கு, ஐந்து ஒரு கை விரல் ஐந்து, ஆறு ஈயின் கால் ஆறு, ஏழு வரத்தின் நாள் ஏழு, எட்டு சிலந்தியின் கால் எட்டு, ஒன்பது தானிய வகை ஒன்பது, 10 இருகை விரல் 10.
ஓகே, யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறான்?
போயம்.
சரி, அம்மாக்கு என்ன பேர்?
அபிராமி.
அபிராமி. அப்பாக்கு என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
சதீசன். அம்மா டீச்சர், அப்பா நகவேல.
ஓகே, வேறு யார் இருக்கணும் நஸ்தியா விட்ட?
அம்மா, அப்பா, நான், அம்மம்மா, தாத்தா, அக்கா, அண்ணா, தம்பி.
ம் ம் சரி, அக்கா அண்ணா தம்பிக்கு என்ன பேர்?
அண்ணாக்கு தபிஷன், அக்காவுக்கு அக்ஷயா, தம்பிக்கு தக்ஷி.
ஓகே, தம்பி என்ன செய்கிறான்?
அண்ணாவு தம்பி வீட்டை விளாடிக்கொண்டு.
தம்பி விளையாடி கொண்டிருக்கிறான். நர்சரி போறாரோ பள்ளிக்கூடம் போறாரோ எங்கே போறார்?
நான் இப்போ போகிறதில்ல, சேர்த்து விட்டாச்சா நான் போயிடல.
குட்டி தம்பி ஏன்?
இப்போ விருப்பம் இல்லை, அம்மம்மாவோட தான் இருப்பார்.
அச்சோ, ஸ்கூலுக்கே பிடிக்காது எனக்கு, அம்மா அம்மா தான் பிடிக்க மாட்டேன் இருக்கிறார் போல. அப்படியோ? எத்தனை வயசு தம்பிக்கு?
2, 2.5 வயசு.
2.5 வயசுல எங்கே போகிறது நாங்கள் நர்சரிக்கு? போகக்கூடாதானே, பாவம் தானே தம்பி விளையாடுற வயசுல. அதான் அவர் போகிறார். 3 வயசுல போயிடுவார் நர்சரிக்கு. சரியே? ஓகே, இப்போ எனக்கு அடுத்த பயம் சொல்கிறீங்களே.
I am late for school. I got up late for school today and nearly missed the bus. I hurried down the stairs with my toast and host a fuss. I quickly threw books in my bag, my pen, my lunch and swords. Grabbed my coat from out the cupboard, took my bat and ball for sports. I slid across the kitchen floor and hopped around the dog. Then expertly rolled over, jumped back up and grabbed my hat.
Thank you.
Thank you.
நான் தான் சொல்லணும் thank you. ஏன்? ஆ
சொல்லி தரேன். Thank you.
ஆட்டாடாடா சொல்லி தெரியல அம்மா. அப்படி என்ன பாடம் படிப்பிக்கிறா அம்மா? எந்த ஸ்கூல்?
அம்மா we fort
எங்கே படிப்பிக்கிறா?
மேனிப்பாய்.
மானிப்பாயில் படிப்பிக்கிறா. சரி, என்ன பாடம்?
எல்லா பணம்.
எல்லா பாடமும் படிப்பிப்பான். உங்களுக்கு என்ன வேறு விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளாக வந்தா அப்புறம் டாக்டராக வரணும்.
டாக்டர்.
டாக்டராக வந்து யாருக்கு நிறைய கொடுப்பீங்களா, யாருக்கு கொஞ்சமாக கொடுப்பீங்க?
எல்லாருக்கும் இந்தியா.
எல்லாருக்கும் நிறைய கொடுத்தா அப்புறம் உங்கள்கிட்ட இருக்காதே. ஆ, மழலைகள் நேர நிகழ்ச்சி விட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நஸ்திகா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். நஸ்திகா, அடுத்ததான் எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்கள்?
கதை.
கதை சொல்ல போறீங்களோ? சரி, சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சா.
ம்
அது ஒவ்வொரு நாளும் எல்லா விலங்கையும் வெட்டியாடி சாப்பிடுமா. அப்போ நரி ஒன்று கூடி எல்லாரையும் ஒன்று கூடி வர சொல்லிச்சான். அப்போ எல்லாரும் சொன்னதான் ஒரு ஒரு ஆளாக போய் சிங்கத்துக்கு இரை கொடுப்பாங்க. அப்போ சிங்கத்திலையும் அதை போய் நரி சொல்லிச்சான். அப்போ சிங்கமும் சரின்னு சொல்லிச்சான். அப்போ ஒரு நாள் முயல் போகிறதாம், புத்திசாலியான அந்த முயல். அப்போ அது போகும்போது ஒரு யோசனை பண்ணி கொண்டு போயிச்சான். இப்போ இந்த ராஜா லேட்டாக போனதுக்கு பேசிக்கொண்டு இருந்தவராம். அப்போ முயல் சொல்லிச்சாம், கிணத்தடியில் ஒரு உங்கள் சிங்கராஜா ஒரு ஆள் இருக்கிறாருன்னு, அவர் உங்களோட வேட்டையாடணும்னு சொல்லி கொண்டு நிற்கிறாராம். அப்போ அந்த சிங்கமும் போச்சான். கிணறுக்குள்ள எட்டி பார்க்கும்போது அதுண்ட இணல் பட்டுச்சான். அப்போ அதை பார்த்து சிங்கம் அதுக்குள்ளே குதிச்சுட்டான்.
ஓகே, நாங்கள் வந்து தண்ணிக்குள்ளே எட்டி பார்க்க என்ன தெரியும்? எங்களோட முகம் தெரியும், நிழல் தெரியாத முகமே தெரியும். தவறு நினச்சிருக்கிறார், ஐயோ என்ன மாதிரி ஒரு உருவம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு குதிச்சுட்டாராம். முயல் வந்து என்ன செய்திருக்கு? என்ன செய்தது முயல்?
புத்திசாலியாக யோசிச்சிருக்கு.
யோசிச்சு எல்லா மிருகங்களையுமே காப்பாற்றி இருக்குது. இப்போ நீங்கள் என்ன புத்திசாலியாக யோசிச்சிருக்கிறீங்க? என்ன புத்திசாலியாக யோசிச்சு யோசிச்சு தான் 4ஆம் ஆண்டு வரையும் எக்ஸாம் எழுதி எழுதி வந்தது இல்லையே? ஆ, மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நஸ்திகா, என்ன விளையாட்டு பிடிக்கும் நஸ்திகாக்கு?
ஃபுட்பால்.
யாரோட விளையாடுற நீங்கள்?
ஃப்ரெண்ட்ஸோட.
ஸ்கூலில் வீட்டெல்லாம் போய் விளையாடுறீல? ஏன்?
வீட்டை எல்லாரும் படிக்க போயிடணும்.
ஓச்சோ, எல்லாரும் படிக்க போடியணும், பிள்ளையோட விளையாட ஒரு தரம் இல்லை.
அண்ணா அம்மாக்காக மோயல் படிக்க போய்.
ஓ, அண்ணா மக்காவும் பெரிய ஆக்கள். அப்போ கோயிலுக்கு போனே உங்களோட விளையாட மாட்டேன்னு தானே என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க?
உலக நீதி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போகாவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், வாகாரும் குரலுடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே.
நஸ்தியா ஆறு உலக நீதி பாடினது? சத்தியமாக நான் தான் இப்போ, அப்படித்தானே? ஔவையார் தெரியுமா? ஔவையாரை பார்த்துருக்கிறீங்களே? எங்கே பார்த்த நீங்கள்?
புத்தகத்தில்.
புத்தகத்தில் ஔவையார் தான் எங்களுக்கு உலக நீதி தந்த வாவா. சரியே, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நஸ்திகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா சஞ்சய் வந்திருக்கிறார். சஞ்சயின் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன பேர்?
அப்பாவுக்கு பிரதீப், அம்மாவுக்கு கிருசாந்தி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா அந்த சேல்ஸுக்கு போகிறவர், அம்மா நர்சரி டீச்சர்.
Nursery teacher. அப்ப நிறைய பாட்டெல்லாம் சொல்லி தந்திருப்பா நர்சரி டீச்சர்.
அது நர்சரி பாட்டுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ, அது நர்சரி பாட்டு உங்களுக்கு தேவையில்லை அப்படித்தானே? அப்ப நர்சரி படிக்காம நேரடி 5ஆம் ஆண்டுக்கு வந்துட்டீங்களோ? அப்ப
முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு எல்லாம் படிச்சு.
ஓ, நர்சரி படிச்சு தானே வந்த நீங்க. அப்ப அந்த பாட்டு தேவைதான் எங்களுக்கு இல்லையே. சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜா கொக்கு விழுந்து பேமரி.
டீச்சருக்கு என்ன பேர்?
நிசந்தி மிஸ்.
மிஸ் இந்த மிஸ் பார்த்துட்டு கவலைப்பட போகிறோம், அச்சோ நர்சரி பாட்டை பாடாம வந்துட்டானே அப்படின்னு சொல்லி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் சஞ்சய் வீட்டை?
நான் மட்டும்தான்.
நீ மட்டும்தானோ? ஏன் தோடு குத்தி இருக்கிறீங்க? என்ன ரகசியம் அந்த தோட்டில் இருக்குது?
அது அம்மா தான் குத்தி விட்டோம்.
அம்மா காசை போல. உங்களுக்கு விருப்பம் இல்லையோ?
ஏன் எனக்கு விருப்பம் இல்லை.
அப்ப நீங்க சொல்ல வேண்டியது, ஆமா எனக்கு விருப்பம் இல்லையா குத்துறீங்க தோட்ட கலட்டுங்க.
சின்ன வயசுல குத்தும் போது தெரியும்.
தெரியாது, இப்ப மட்டும் குத்தட்டும் பாப்போம், அப்படித்தானே? சரி, ஓகே. என்னவா வேற விருப்பம் வளர்ந்து பெரிய ஆளா வந்தா அப்புறம்?
டாக்டர்.
டாக்டரா வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அவைக்கு கேட்குற எல்லாம் பண்ணி கொடுப்பேன்.
கேட்குறெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. உங்களோட மச்சாளுக்கு நஸ்திக்காக்க என்ன வாங்கி கொடுப்பீங்க உங்களோட மச்சாளுக்கு?
அவளும் கேட்குறதெல்லாம் பண்ணி கொடுப்பேன்.
அவளும் கேட்குறதெல்லாம் வேண்டி கொடுப்பீங்க. அப்ப எனக்கு பாத்தியாடா, அப்பாவுக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்களேன்னு கேட்குறதெல்லாம், மச்சாளுக்கு என்ன கேட்குறதெல்லாம், எனக்கு மட்டும் கேட்க யோசிக்கிறியே, அதுவும் பலமா. என்னத்தை செய்வோம், வாங்கி கொடுப்போமா விடுவோமா அப்படி யோசிக்கிறீங்களே. சரி, எனக்கு வேணாம். சரி சரி, இப்போ எனக்கு முதல்ல என்ன செய்து காட்ட போறீங்க? ஸ்பீச்சோ?
தேவர்.
தேவாரம். சரியா பாடு.
திருச்சிற்றம்பலம் நத்தர்படை ஞானன் பசு ஏறின்னனை கவிழ்வாய் மத்தம் மத நானே ஊறி போர்த்த மன பாலன் பத்தாகிய தொண்ட தோளு பாலாவின் கரைமேல் செத்தால் எலும்பு அணிவாந்திரு கேதீச்சர தானே. திருச்சிற்றம்பலம்.
சரி, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும்?
Sivaperuman.
Sivaperuman. அப்போ இந்த பாட்டு யாருக்குரிய தேவாரம்?
சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினவர். யாரை நினைச்சு பாடினவர்? யாரை ஒரு ஆளை நினைச்சு பாடி இருக்கிறார் தானே? அவர் யார்? பித்தா பிறை. யார் பிறைய சூடி இருக்கிறார் தலையில?
சிவபெருமான்.
சிவபெருமான். அப்ப யாரை நினைச்சு பாடியிருக்கிறார்?
சிவபெருமான்.
சிவனை நினைச்சு பாடியிருக்கிறார். கேட்டா சிவர் பக்தனா. சரி, நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்க?
சிவபெருமான் கோயிலுக்கு.
எங்க இந்த கோயில் எங்க இருக்குது?
மன்னார் மாவட்டத்துக்கு அங்க
மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கு என்ன பேர்?
திருக்கேச்சரம்.
திருக்கேதீச்சரம் போயிருக்கிறீங்க. யாரோட போயிருக்கிறீங்க?
அப்பாவும் அம்மாவும் நானும்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? Speech.
Speech.
ம்,
Our country is Sri Lanka. It is beautiful island. It has many ruins. It has wet zone. It has dry zone. There are many forests, mountains and waterfalls. The national flower is blue water lily. The national bird is jungle fowl. We all love our country. Thank you.
Okay. அவ்வளோ விருப்பம் உங்களோட கண்ட்ரியில்? எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு. எங்கெங்கே போயிருக்கிறீங்க?
Colombo,
ம்
Thiruketheeswaram.
ம் கண்டி, நுவரெலியா, கட்டணும்னு போகல.
இனித்தான் நாங்கள் போக போகிறோம்.
இனித்தான் ஸ்காலர்ஷிப்பை பாஸ் பண்ணிட்டு தான் போடுறது அப்படியோ?
இல்லை, இந்த கொலசிப்புக்கு முதலே போக போகிறோம்.
ஏன்
அம்மா அங்கே டிப்ளோமாக்கு போகிறவா, அங்கே சேரு அங்கே கூட்டிக் கொண்டு போகிறேன்னு சொன்னவர், அதனால தான் போகிறோம்.
அப்போ ஒரு மாதிரி அம்மாவோட ஏறி நாங்களும் போயிடணும். சரி, அங்கே போயிட்டு எனக்கு அங்கே போயிட்டு அது எனக்கு என்ன வாங்கி கொண்டு வருவீங்க?
நீங்கள் கேட்குறது
அப்பாடா, எப்பயாவது நீங்கள் கேட்குறதெல்லாம். சரி, இப்போ கதை சொல்கிறீங்களே, சொல்லுங்க.
ஒரு காடுல ஒரு கிளி வாழ்ந்து வந்ததா. அப்போ அந்த பெண் கிளி ஒரு முட்டை போட்டதா. அது அந்த குஞ்சு பொரிக்க போகுதுன்னா அது இறை தேடி சென்றதா. அப்போ அந்த மரத்துக்கு கீழே ஒரு பாம்பு புற்று இருந்ததா. அந்த பாம்பு புத்து இருக்கிற பாம்பை அந்த மரத்துல ஏறி அந்த முட்டையை சாப்பிட்டுட்டு பாம்பு புத்துக்கே போயிட்டுதான். அப்போ வந்து பார்க்கும்போது முட்டையை காணையிலேன்னு அவை அழத் தொடங்கிட்டேனியா. அப்போ அங்க வழியால வந்த ஒரு குரங்கு அவைய பார்த்து ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டதாம். அப்ப அது எங்களோட அந்த பாம்பு எங்களோட முட்டையை சாப்பிட்டுட்டுதுன்னு சொன்னதாம். அப்ப அந்த குரங்கு அந்த பாம்புகிட்ட போய் கேட்டுதான், ஏன் இந்த முட்டைகளை சாப்பிட்டா என்று கேட்டு. அந்த பாம்பு சொல்லிச்சுது, இந்த முட்டைகளை சாப்பிட்டதுக்கு நான் என்னத்துக்கு உன்னிட்ட சொல்லணும்னு சொன்னதா. அப்ப அந்த குரங்கும் கவலையோட போயிட்டுதான். அப்ப குரங்குக்கு ஒரு யோசனை வந்துட்டுதான். உடனே காகத்தை வேலை வச்சுதான். அப்ப காகத்துல சொல்லிச்சான், மகாராணி குளிக்கும் போது அந்த நகையை கலட்டி வைக்கிற நகையை எடுத்துக்கொண்டு வரட்டான்னு சொன்னதா. அப்ப நாளைக்கு காலையில அந்த நகையை எடுத்துக்கொண்டு வந்து அந்த பாம்பு புத்துக்குள்ளுக்கு போட்டுட்டேன். அப்ப சிப்பாய்கள்லாம் அந்த காகத்தை துரத்தி அந்த பாம்பு புத்துக்க போட்டதை பார்த்துட்டு அந்த பாம்பு புத்துக்கு அந்த பாம்போட கழுத்துல போய் விழுந்துட்டுதான். அப்ப அது அந்த சிப்பாய்கள் அதை உடைக்க முயன்ற அந்த பாம்பு வெளியில வந்துதான். அந்த நகையை தர சொல்ல அந்த பாம்பு நான் தர மாட்டேன்னு சொன்னதாம். அப்ப அந்த சிப்பாய்கள் அதை கொண்டு போட்டு அந்த நகையை எடுத்துக்கொண்டு ஓட்டினியா.
ஓகே, அப்போ அதுக்கு பிறகு கிளி வந்து சந்தோஷமா இருந்திருக்கும். சொல்லி தந்த கதை அதில் எங்கே வாசிச்ச நீங்கள்?
இது நான் ஒருக்கா ஃபோனில் அடிச்சு பார்க்க வந்தது.
அச்சோ, அப்போ போனிலெல்லாம் பார்க்குறீங்க. என்னெல்லாம் பார்ப்பீங்க போனில்?
அதிசயங்கள்
படிக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு போனே பார்க்குறது.
இல்லை, படிக்கிறேன் நான்.
ஏன் எத்தனை மணி வரையும் படிப்பீங்க?
7 மணியிலிருந்து 9:30, சில வேளை 10:30, சில வேளை 11:30.
10:30 11:30க்கெல்லாம் படுத்துட்டு பிறகு ஸ்கூல் எழும்பி ஓட்டம். மல்லிகை நிற நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சஞ்சய் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து 3 குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.